Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், மேலும் உங்களது முயற்சிகள் பிசினஸ் சம்பந்தமாக எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம அனைத்து விதமான ராசி பலன்களையும் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நீங்க மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ உங்களுடைய ராசி இது இல்லை அப்படின்னா நீங்க உங்களுக்கான ராசிகளை நீங்கள் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான லிங்க் வந்து அந்த பேருக்கு நேராக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா வளமும் கண்டிப்பாக அதன் மூலமாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஐந்தாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. எட்டாம் இடத்தில் செவ்வாயும், ஏழாம் இடத்தில் ராகுவும் மற்றும் ஆறாம் இடத்தில் குரு பகவானும் அமர்ந்துள்ளனர். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் உங்களுடைய வெகுநாள் பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் நீங்கள் நல்ல தீர்வு கண்டறியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் மனசுல தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் பெரும்பாலும் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஆதரவு தருவாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. ஆனா நீங்க இன்னைக்கு வெறும் பிளான் மட்டும் பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க செயல் வடிவம் உங்க பிளானுக்கு கொடுக்கறது மூலமாக தான் கண்டிப்பாக நல்ல நன்மைகளை பெற முடியும் என்பதை மறந்துடாதீங்க. வெறும் காத்துல கோட்டை கட்டுறதுல இந்த தினம் நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக வீணடிக்காதீங்க. அர்த்தமுள்ள எதையாவது ஒரு விஷயங்களை நீங்கள் செய்வதற்கு உங்கள் சக்தியை நீங்கள் செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் முதலீடுகளிலும் கொஞ்சம் கவனங்கள் வேண்டுங்க. புதுசா ஏதாவது முதலீடு பண்றீங்க அப்படின்னா எல்லா வகையிலும் ஆராய்ந்து எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று நீங்கள் கண்டிப்பாக முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா நஷ்டம் வராமல் நீங்க பாத்துக்க முடியும். மாலை நேரம் ரொம்ப சிறப்பா இருக்குங்க. உங்க வீட்டுல மாலை நேரத்துல எதிர்பாராத சில விருந்தினர்கள் வந்து சேருவாங்க. அதன் மூலமாக கூட்டமா அவங்க சேர்றது மூலமாக கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்-, மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் புதுவிதமான தொழில்நுட்பங்களை நீங்க பயன்படுத்துவீங்க. கண்டிப்பா புதிய தொழில்நுட்பங்கள் மூலமாக, புதிய டெக்னிக்ஸ் மூலமாக உங்களது வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தன லாபங்கள் கண்டிப்பா உங்களால் உயர்த்த முடியும். அதை தாராளமாக இன்றைய தினம் வியாபாரிகள் செய்வீங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளிலும் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும் என்பதால் உங்களது ப்ராப்பரான திட்டங்களை நீங்கள் சிறப்பாக போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்றதுல நீங்க இன்னைக்கு அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. முயற்சி செய்து இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை பெற முடியும் என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் வந்து இன்னைக்கு அதிகரிக்கும். நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையை சிறப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் சாதகமாகவே நடக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் சீனியர்கள் உங்களுடைய வேலையுடைய தரத்தை பார்த்துட்டு கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பணியிடத்துல சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு வந்தா அதுக்காக நீங்கள் வருத்தப்பட்டு நேரத்தை வீணாக்க வேண்டாம். அதை பற்றி நினைத்து உங்களது பொன்னான நேரத்தை வீணாக்குவது, சில வேலைகளை நீங்கள் பெண்டிங்காக போட்டுவிட அது வாய்ப்பாக அமைந்துவிடும் என்பதால் அதையே நினைச்சிட்டு நீங்க நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பான நல்ல ஒரு புரிதலுடன் ஏற்படுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த அன்பு காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு கிடைக்கும். எனவே அதன் மூலமாக காதல் வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் சொர்க்கத்தில் மிதக்கக்கூடிய ஒரு உணர்வுகள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கை இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இருக்கு. ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும் நண்பர்களே. இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் பேசுவதோ நேரில் சந்திப்பதோ கண்டிப்பாக செய்து கொள்ளலாம். உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி ஒன்னா இணைந்திருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா ரெண்டு பெனிஃபிட்டுங்க. ஒன்று என்னன்னா, நமது பொதுவான rasi palangal உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துகிட்டே இருக்குங்கிறதுனால அதன் மூலமா நீங்க ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலை நமது rasi palangal மூலமாக நீங்கள் பெற முடியும். நீங்கள் உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. இதன் மூலமா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே, நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அனைவருமே நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி ஒன்னா இணைந்திருங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. மிகப்பெரிய ஆதரவு ஏற்கனவே கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாங்க. ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ, இன்றைய தினம் வெகு நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளுக்கு இன்றைய தினம் நல்ல தீர்வு கிடைக்கிறதுனால மன நிறைவு மற்றும் திருப்தி உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராகவே அமையும். புதுசா என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்ட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு புதிய தொழில்நுட்பங்களை வியாபாரத்துல புகுத்துவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. எனவே இந்த தினம் கட்டாயமாக நீங்கள் புதிய தொழில்நுட்பங்களை அதிகமாக ஆர்வம் செலுத்துவீங்க. அதை நீங்க தடை போட்டுடாதீங்க எந்த காரணத்தை கொண்டும். நீங்கள் புதிய டெக்னாலஜிஸை உங்க துறையிலேயோ உங்க தொழிலையோ கண்டிப்பாக புகுத்தலாம். அதற்கு இப்பொழுது நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு எல்லா வகையிலும் முன்னேற்றங்கள் இருக்குங்க. நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் சரி, அதன் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஒரு படி நீங்க மேலே போறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். எனவே நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். சூப்பரான ஒரு நாளா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் ஹஸ்பண்டோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் வந்து பலப்படுங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படுறதுனால கண்டிப்பா நெருக்கமான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக கற்கண்டாக இணைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க, மேலும் உங்க வாழ்க்கை துணை என்ன நினைக்கிறாங்க, அந்த மாதிரியான நல்ல ஒரு புரிதல் உங்க ரெண்டு பேர்த்துக்குமே இடையே ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இல்லற வாழ்க்கைக்கு அது ரொம்ப அவசியம் என்பதால் அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாகவே பெறுவீர்கள். எனவே யோகமான ஒரு நாள் கூட சொல்லலாங்க. உங்களது இல்லற வாழ்க்கை அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு சிறந்த நண்பர்கள் ஆதரவு இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. தக்க தருணத்துல உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு அவர்களுடைய உதவி கட்டாயமாக உங்களுக்கு தேவைப்படும். எனவே நீங்கள் கட்டாயமாக அதை கேட்டு பெற்றுக்கொள்வது நல்லது நண்பர்களே. மனசுல தன்னம்பிக்கையை ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களது நண்பர்கள் உதவிகள் மூலமாக இன்றைய தினம் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்க பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நான் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விட்டு நீங்கள் எங்களுக்கு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு எத்தனை பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கும். கவுண்டிங் நாங்கள் எண்ணிக்க முடியும் நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக உங்களது நண்பர்களும் அவருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். இல்லைங்க துலாம் ராசி என்னுடைய நண்பர்கள் யாருமே இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். மற்ற ராசிக்காரர்களும் இந்த ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசி பலன்களுக்கு நேராக நான் வீடியோ லிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ தினசரி ராசி பலன் லிங்க்கை அவங்க ராசி பலன்கள் லிங்கை நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களையோ கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் மூலமாக பார்த்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. ஸோ தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க கட்டாயமாக பலன் பெறுவாங்க. உங்கள் பொண்ணான கருத்துக்கள் ரொம்ப முக்கியமாக, அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காம நம்ம சேனலோட இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு மீண்டும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே நீங்களும் பலன் பெறுங்க. Thank you friends, have a wonderful day.